ஐயா மா பொ சி அவர்களுடைய முப்பதாவது நினைவு நாளில் இன்று சென்னையில் அமைந்துள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறோம். மா பொ சி அவர்கள் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது அதற்காக மட்டும்தான் தமிழ் தொண்டாற்றினார் என்று இல்லை. இன்றைக்கு நாமெல்லாம் ஜனவரி தை திங்கள் முதல் நாளில் தமிழகம் எங்கும் இன்றைக்கு பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பொங்கல் திருநாளை முதன் முதலில் கொண்டாட செய்தவர் ஐயா மா பொ சி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டிலே நம்முடைய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தமிழ் தொண்டாற்றியவர் ஐயா மா பொ சி அவர்கள். உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை ஆங்கிலேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மற்றும் அன்றைக்கு மாகாணங்கள் பிரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது தமிழர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்கின்ற விதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலேயே பொங்கல் திருநாளை தை முதல் நாள் முதல் ஒரு வார காலம் தமிழர்கள் திருநாளாக கொண்டாட வேண்டும் என்று அன்றைக்கு கொண்டாட தொடங்கி வைத்தவர். முதல் பொங்கல் திருநாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டில் சென்னையில் கோகலே மண்டபத்தில் தான் தொடங்கி வைத்தார்கள். இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்ற பிறகு ஜெயின் மேரிஸ் கல்லூரியில் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று வரை தமிழர்களாகிய நாம் தை முதல் நாளை பொங்கல் திருநாளாக, தமிழர் திருநாளாக கொண்டாடி வருகிறோம். இதை ஏற்பாடு செய்தவர் ஐயா மா பொ சி அவர்கள். இப்படி பல்வேறு விதத்தில் தமிழ் தொண்டாற்றியவர். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது எங்களுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும் என்று போராடியவர். நாமெல்லாம் இன்றைக்கு தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் மொழி என்று நாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பெரிதும் பாடுபட்டவர் ஐயா மா பொ சி அவர்கள். ஐயா மா பொ சி அவர்களுக்கு இன்றைக்கு சென்னையில் மணிமண்டபம் இல்லை. இவருக்கு பிறகு வந்த எத்தனையோ தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் ஆய்வாளர்களுக்கெல்லாம் அரசு பல்வேறு விதங்களில் மரியாதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மா பொ சி அவர்களுக்கு இன்றைக்கு சென்னையிலே மணிமண்டபம் இல்லை. இந்த மணிமண்ட சென்னையில் மா பொ சி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலும் தமிழ்நாடு நாடார் உறவுமுறைகள் கூட்டமைப்பின் சார்பிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.